நம்ம தியேட்டர்ல படம் மட்டும்தான் பாக்குறோமா? இல்ல, நிறைய விளம்பரங்களையும் பாக்குறோம். அதுல குறிப்பா என் பேர் முகேஷ், நான் குட்கா போட்டதுனால எனக்கு வாயில கேன்சர் வந்துருச்சுன்னு சொல்ற அந்த வீடியோ ரொம்ப ஃபேமஸ். அந்த விளம்பரத்துல ஒரு அப்பா குழந்தை நடிச்சிருப்பாங்க, ஞாபகப்படுத்தி பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஏன் இதை சொல்றேன்னா, அதுல குழந்தைய நடிச்ச சிறுமி இப்ப என்ன பண்றாங்க, எப்படி இருக்காங்க, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பெண்ணோட பெயர் சிம்ரன் நட்டேகர். இவங்க தான் நோ ஸ்மோக்கிங் விளம்பரத்தில் நடிச்ச அந்த சிறுமி. என்ன பார்க்க ஷாக்கா இருக்கா? எங்களுக்கும் அப்படிதான் இருக்கு. இவங்க நடிச்ச அந்த விளம்பரம் வந்து சரியா பத்து வருஷம் ஆயிடுச்சு. இவங்க பெருசா எந்த படத்துல நடிக்கலனா கூட இவங்களை இன்ஸ்டாகிராம்ல நாற்பத்தஞ்சாயிரம் பேர் பின்தொடர்ந்து வராங்க. சிம்ரனும் இது வரைக்கும் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு போஸ்டுகளை பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்களும் ஆயிரத்தி நூறு பேரை இன்ஸ்டாகிராம்ல பின்தொடர்ந்துட்டு போறாங்க. இப்போ இவங்களுக்கு பதினேழு வயசு. இவங்க வீடியோகான், டோமினோஸ், கிளிக் பஸ்ன்னு பல விளம்பரங்களை நடிச்சிருக்காங்க. இப்போ இந்தி சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியான தாவூத் கே இஷ்கின்னு ஒரு ஹிந்தி படத்துல சின்ன கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. சிம்ரன் பிறந்து வந்தது எல்லாமே மும்பையில தான். இவங்களோட போட்டோ மும்பையில இருக்கிற சமூக தள பக்கங்களை வைரலா பரவி இருக்கு. நோ ஸ்மோக்கிங் விளம்பரத்துல வந்த சிம்ரன் அதுக்குள்ள நடிகை ஆயிட்டாங்களான்னு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க இந்திய சினிமாவில ஒரு ரவுண்ட் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. டிவி சீரியல்கள், திரைப்படங்கள்ல சின்ன கேரக்டர்ல நடிச்சிருக்கிறதுனால இவங்க சீக்கிரமாவே நடிக்க வருவாங்கன்னு பேசப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.